லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி குறும்பசிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி நெஞ்சம் கொண்ட கவி திறன் ஆய்வாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு எனது கவி ஒளிமயமான எதிர்காலம் துலங்கட்டும். ஒளிமயமான எதிர்காலம் ஒளிர்ந்துமே துலங்கடவும், வலியது மேவிட வார்த்தையும் விளங்கிட, கனிந்திடும் இன்பம் கவலைகளை போக்கவும், விழித்து விளம்பிட விண்கூவி நின்றிட, விழித்து விளம்பிட விண்கூவி நின்றிட, இனித்த பிறவி எடுத்த பயன் அறிந்திட, கனிந்த நல் மனதில் கருணையும் கூடிட, இனித்த பிறவி எடுத்த பயன் அறிந்திட, கனிந்த நல் மனதில் கருணையும் கூடிட, பனித்துளி போன்ற எம்பாவும் தெளித்திட, பனித்துளி போன்றோர் எம்பாவும் தெளித்திட, திணித்திடும் திகழ் அமுதம் தித்திப்பாய் இருந்திட, திணித்திடும் திகழ் அமுதம் தித்திப்பாய் இருந்திட, அவைக்கு ஒரு விருந்து அமுதத்தை பொழிந்திட, சுவைக்கும் நல் மருந்தாய் தூய்மையையும் அடைந்திட, நகைச்சுவை கொடுத்து மகிழ்விக்க வேண்டும், அகமதில் என்றும் அறத்தின் வழியே ஏகுவோமே, அகமதில் என்றும் அறத்தின் வழியே ஏகுவோமே, இகமதில் ஒளிமயமான எதிர்காலம் துலங்கட்டும், இகமதில் ஒளிமயமான எதிர்காலம் துலங்கட்டும். நன்றி, வணக்கம்.